அனைவருக்கும் வணக்கம். இப்போது நம்ம தமிழ்நாட்டிலேருந்து சின்ன சின்ன கிராமங்கள்லேருந்து கூட நிறைய பேர் நல்லா படித்து பெரிய பெரிய கம்பெனிக்கு வேலைக்கு போகிறாங்க. அப்படி வேலைக்கு போனதில் நானும் ஒருத்தன். என்னோடய பேஸ் ரொம்ப சின்ன கிராமம். நான் வேலைக்கு போனது சென்னை மாதிரியான ஒரு பெரிய நகரம். ஸோ அங்கே இருக்கிற மக்களோட நடை, உடை, பாவனை எல்லாமே எனக்கு புதுசாக தான் இருந்தது ஆரம்பிக்கும் பொழுது. அண்ட் நோ டிஃபரன்ஸ், ஈவன் பல ஆண்டுகளுக்கு பிறகும் கூட சின்ன கிராமங்கள்லேருந்து போகிற மக்களோட மனநிலை இப்போவும் ஒரு சின்ன பயத்தோடு தான் இருக்குது. அதுக்கான காரணம் என்ன ஏது அப்படிங்கிறத வேறொரு வீடியோவில் பார்ப்போம். இப்போது விஷயத்துக்கு வருவோம். ஆள் பாதி ஆடை பாதி அப்படிங்கிறாங்களே, அது எந்த அளவுக்கு உண்மை, அதை எந்த அளவுக்கு ஃபாலோ பண்ணணும்? இதுக்கு சுருக்கமான பதில், நீங்கள் என்ன ஆடை அணியிறீங்க, அதாவது எப்போதும் கோட் சூட்டில் தான் இருக்கணுமா அப்படிங்கிறதுக்கான பதில் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதை சில மாதங்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவத்தை வச்சு ரிலேட் பண்ணலாம். என்ன படம் அப்படின்னு ஞாபகம் இல்லை, ஏதோ ஒரு படத்தோட ஆடியோ லான்ச்லேயோ அல்லது வெற்றி விழாலேயோ நடிகர் விஜய் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக வந்திருந்தார். அதுக்கு இசையமைப்பாளர் ஜேம்ஸ் வசந்தன் ஒரு கமெண்ட் சொல்லியிருந்தார். நீங்கள் சிம்பிளாக இருக்கிறது அப்படிங்கிறது வேற, ட்ரெஸ்ட் ஃபார் that situation அப்படிங்கிறது வேற அப்படின்னு. அதுதான் என்னோட கருத்து. ப்ளஸ் இப்போ கார்ப்பரேட்டில் ஃபாலோ பண்ணுற விஷயங்களும் கூட. நீங்கள் ரொம்ப காசு கொடுத்து விலை மதிப்பான ட்ரெஸ் போடுறீங்களா இல்லையா அப்படிங்கிறது மேட்ரு இல்லை. சூட் மாதிரியான சீரீஸ் பார்த்துருந்தீங்கன்னா அதில் வேறு மாதிரி சொல்லியிருப்பாங்க, அதை கொஞ்சம் நேரம் தள்ளி வைப்போம். மற்றபடி நீங்கள் அணிஞ்சிருக்கிற ஆடை குறைஞ்சபட்சம் துவைக்கப்பட்டதாக இருக்கணும், ரிங்கிள் இருக்கக்கூடாது, கிழிசல் நிச்சயம் இருக்கக்கூடாது. நம்ம ஊரில் ஔவையார் சொன்னாங்க, கந்தையானாலும் கசக்கி கட்டு அப்படின்னு. அதெல்லாம் உண்மைதான். ஆனால் கார்பரேட் மாதிரியான என்வரான்மெண்ட்டில் இது வேலைக்காகாது. அவங்க என்ன மாதிரி யோசிப்பாங்க அப்படின்னா, சம்பளம் கொடுக்குறோம், கொடுக்குற சம்பளத்தில் இவனால் ஒரு நல்ல ஷர்ட் கூட வாங்க முடியாதா அப்படிங்கிறது தான். The same rule applies even உங்களோட பேண்ட்டுக்கும் கூட. எல்லாத்தோட ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் உங்களோட சாக்ஸ். பேச்சுலராக இருந்தீங்க அப்படின்னா சொல்லவே தேவையில்லை. நானும் பேச்சுலராக ஆரம்ப காலத்தில் இருந்திருக்கேன். தயவு செஞ்சு சாக்ஸை துவைச்சி போடுங்க. இப்போ சாக்ஸோட விலையெல்லாம் ஒன்றும் இருபதாயிரம் முப்பதாயிரம் ரூபாயெல்லாம் இல்லை. நூறுரூபா இரநூறுபாய்க்கு நல்ல சாக்ஸ்கள் கிடைக்குது. ஒரு ஆறு பேர் வாங்கி போடுங்க, வீக்கெண்டில் வாஷ் பண்ணிக்கோங்க. அதே போல் ஷூஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். குறிப்பாக கிராமத்துலேருந்து வர பசங்க என்ன மாதிரி நானும் ஆரம்ப காலத்தில் இந்த தப்பெல்லாம் பண்ணியிருக்கேன். கேன்வாஸுக்கும் ஃபார்மல் ஷூக்கும் செமி ஃபார்மல் இன்ஃபார்மலுக்குமே வித்தியாசம் தெரியாமல் நான் ரொம்ப நாள் திணறியிருக்கேன். நீங்களும் அப்படிப்பட்ட ஆள் அப்படின்னா இது தொடர்பான நிறைய வீடியோஸ் யூடியூப்லேயே கிடைக்குது, அதை பாருங்கள். என்ன மாதிரியான அக்கேஷனுக்கு என்ன மாதிரியான ஷூ போடணும் அப்படிங்கிறத பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி செலக்ட் பண்ணுங்கள். இப்போ உடனே சில பேர் ஓடி வருவாங்க, மார்க் ஜுக்கர்பர்க், ஸ்டீவ் ஜாப்ஸ் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் பிளாக் டிஷர்ட் ஜீன் தானே போட்டிருந்தாங்க அப்படின்னு. நம்ம யாரும் ஸ்டீவ் ஜாப்ஸோ மார்க் ஜுக்கம்பரோ கிடையாது. நம்ம மார்க் ஜுக்கர்பர்க் ஸ்டீவ் ஜாப்ஸ் அளவுக்கு வளர்ந்த பிறகு வேணால் அது போல் டிஷர்ட்டோ ஜீன்ஸோ போட்டுக்கலாம். பட் இப்போது கார்ப்பரேட்டில் குறிப்பாக உங்கள் கம்பெனியில் என்ன ட்ரெஸ் கோடு ஃபாலோ பண்ணுறாங்களோ அதை ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுங்கள்.
ஃபேக்ட்ரியில் வேலை பார்க்குறீங்கன்னா அது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை, மோஸ்ட்லி யூனிஃபார்ம் தான். ஸோ பெரிய லெவலில் ட்ரெஸ் கோடை பொறுத்த வரைக்கும் குழப்பம் வராது. ஆனால் ஷூஸை பற்றி குழப்பம் வரும். சப்போஸ் உங்களுக்கு சேஃப்டி ஷூஸ் கொடுத்துருக்காங்க, நீங்கள் அந்த மாதிரி என்வரான்மெண்ட்டில் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சேஃப்டி ஷூஸ் வேர் பண்ணுங்கள். ஏன்னா life is larger than anything. இல்லை அந்த மாதிரியான சேஃப்டி ஷூஸ் போட்டுட்டு எனக்கு வெளியே போகிறதுக்கு தர்ம சங்கடமாக இருக்குது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்ராப்ரியேட்டான ஷூவை வாங்கிக்கோங்க வெளியில் போடுறதுக்கு. பட் ஒர்க் என்விரான்மெண்ட் வரும்போது அதற்கு சரியான ஷூவை வேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்கள் safety is most important than anything. அதற்கு அடுத்தது தாடி. தாடி வைக்கலாமா வேணாமா? மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸை பொறுத்த வரைக்கும் இன்னமும் தாடி அப்படிங்கிறது is inappropriate. Again, I'm not stereotyping, but பொதுவான கருத்து. உங்கள் கம்பெனியோட கல்ச்சருக்கு தகுந்த மாதிரி தாடி வச்சுக்கிறதும் வச்சுக்காததும் உங்களோட இஷ்டம். ஆனால் தாடி வைக்கிறீங்க அப்படின்னா அது ஒரு ப்ராப்பரான தாடியாக இருக்கட்டும். ட்ரிம் பண்ணி நீட்டாக இருங்க, எகெயின் அப்ராப்ரியேட். இல்லை க்ளீன் ஷேவ் அப்படின்னாலும் it's fine. But எதை செஞ்சாலும் அதை சரியாக செய்யுங்க. என்னோட நண்பர் ஒருத்தர் இருக்கார். அவர் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு வாரம் தாடி விட்டுருவார். ஆனால் ப்ராப்பராக ட்ரிம் பண்ண மாட்டார். பார்க்கவே ரொம்ப ஆக்வர்டாக இருக்கும். இங்கே தாடிங்கிறது பிரச்சனை இல்லை, அதை ப்ராப்பராக ட்ரிம் பண்ணணும் அப்படிங்கிறது தான் பிரச்சனை. இன்னொரு நண்பர் ஒயின்னு ஒருத்தர் இருக்கார். அந்த நண்பர்கிட்ட ஒரு பெரிய கெட்ட பழக்கம், அவர் அவரோட ஜர்க்கினை வாஷ் பண்ணவே மாட்டார். பக்கத்திலே போக முடியாது. It's stinks so bad. அதே போல தான் சாக்ஸும். அவர் நல்ல பொசிஷன்லேயே இருக்கார். அவரை பொதுவாக எல்லாரும் கூப்பிட்ற பேர் அழுக்கு மூட்டை. இப்படி அழுக்கு மூட்டையாக இருக்கிறது மற்றவங்களுக்கு மட்டும் ப்ராப்ளம் கிடையாது, ஈவன் அவருக்கே கூட நிறைய டிசீஸ் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆம், பர்சனல் ஹைஜீன் சொன்ன இன்னொரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. நம்மள குறிப்பாக எங்கள் ஜென்ரேஷன்ட்டு ஒரு கெட்ட பழக்கம் இருக்குது, பத்து செகண்டில் ப்ரஷ் பண்ணுறது. தயவு செஞ்சு ப்ராப்பராக ப்ரஷ் பண்ணுங்கள். அது உங்களுக்கு மட்டும் இல்லை, ஆப்போசிட்டில் பேசுகிறவருக்கும் ரொம்ப நல்லது. அப்புறம் தலைவாடுறது. என்ன ப்ரோ இதெல்லாம் ஒரு மேட்டர்னு பேசிகிட்டு இருக்கீங்களே அப்படின்னு. உண்மைதான். ஆனால் என்ன கிரவுண்ட் ரியாலிட்டியோ அதுதான் நான் சொல்லிகிட்ருக்கேன். நிறைய பேர் ப்ராப்பராக தலை கூட வாடுறதில்ல. பார்க்கறதுக்கு பக்கி மாதிரின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஆஃபீஸ் வர மக்கள்லாம் இருக்காங்க. இதெல்லாம் எந்த மாதிரி இடங்களில் சிக்கலை ஏற்படுத்தும் அப்படின்னா, நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க உங்களை யாருமே வாட்ச் பண்ணல அப்படின்னு. அப்படி இல்லை, உங்களை வாட்ச் பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் வேலையில் எவ்வளோ தான் பெரிய அப்பாட்டக்கராக இருந்தாலும் நாளைக்கு ப்ரமோஷன், க்ரோத், அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு வரும்பொழுது இந்த மாதிரி விஷயங்கள் plays a vital role. So ரொம்ப கவனமாக இருங்க. வழக்கம் போல் இது தொடர்பாக உங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் என்ன இருந்தது அல்லது உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க.